அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல ராகுவை பற்றி பார்த்துருவோம். மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்க ராகு, அதனால் என்னாகும், தந்தைக்கும் உங்களுக்கான கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம், ஆனாலும் கூட அங்கே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சம்பாத்தியம் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். அதே மாதிரி பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பஸ்தானத்தில் பண வருவாய், குடும்பத்துக்காக வாங்கின கடனை கட்டுறது, குடும்பத்துக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்குமா ஒழிஞ்சு நீங்கள் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஆனால் பேசுகிறது வைக்கிறது இதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துக்கு அது 8ஆம் இடம். அப்போ பேசுகிறதுனால பிரச்சனை வளரும். அதனால தான் அந்த வார்த்தைகளை சொல்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் பண சேமிப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சேமிப்பு கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனம் தேவை. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு இந்த திருமணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, ரொம்ப வயதானவங்க, 30 வயசு, 33, 34, 35 இப்படி இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உங்கள் இனத்தில் பெண் பார்க்காம வரன் பார்க்காம வேறு இனத்தில் வரன் பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான அமைப்பு இருக்கும். ஆனால் ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளியூரில் கொஞ்சம் பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உள்ளூருக்குள்ளே பெண் தேடிக்கிட்டு இருக்க வேணாம் மிதுன ராசிக்காரவங்க. சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிற தாய் வழியான இடம், வண்டி வாகனத்துக்குரிய 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னா, 4ஆம் இடத்துக்கு உங்களுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் கூட இந்த சொத்து வாங்கும்போது கொஞ்சம் கவனித்து வாங்கணும். ஏன்னா சொத்து வாங்குறதுல வந்து இட குறைவாக உங்களுக்கு பதியப்படும். இப்போ ஒரு 10 சென்ட் வாங்குகிறோம் அப்படின்னா 8.75 9.75 சென்ட் தான் இருக்கும். ஒரு 1/4 சென்ட்லேருந்து 1 சென்ட் வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இடத்த விற்கிறீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு இடம் விற்கிறோம் அப்படின்னு ரேட்டெல்லாம் பேசி முடிச்சிட்டிங்கன்னா கூட அதில் அந்த வருமானம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இடம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை சந்தித்தவங்க, வம்பு வழக்கு, இந்த கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கவங்க எல்லாத்துக்கும் அந்த கோர்ட்டு கேஸ் தீர்ப்பு உங்கள் பக்கம் தீர்ப்பு வந்து நீங்கள் அதன் மூலியமாக பெரிய மகிழ்ச்சிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. ஏன்னா இட விற்பனை இதில் மட்டும்தான் சிக்கலாக வந்து வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. அம்மாவுக்கு உடம்புக்கு ஆதாயம் எப்படி இருக்குது, நல்ல ஒரு தொந்தரவுகள் எல்லாம் சரியாகி அவங்க நார்மல் ஆயிடுவாங்க. அம்மாவுக்கு வந்து ஏதாவது உடம்பு உபாதைகள் இருந்துச்சுன்னா அதை ஆப்ரேஷன் பண்ணாவே உடனே குணமாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் அதை செஞ்சுருங்க. அம்மாவோட ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால கவனிச்சிங்கன்னா ஏற்கனவே இருக்க பழைய நோய்கள்லாம் தீர்ந்து நல்ல குணமாகி நல்ல தெளிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீகம் குழந்தை பாக்கிய விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
அது ரொம்ப சிறப்பானது இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க மிதுன ராசிக்காரவங்க கூட குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நற்பலன்களில் இருக்குது. நம்ம இப்போ rasi palan பார்க்குறதில்ல, இப்போ ராகு எது பயிற்சி பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் குரு பயிற்சியும் இருக்குது, இதே சனி பயிற்சி இருக்குது. இப்போ இந்த 4 கிரகங்கள் பார்க்கும்போது சில சில வித்தியாசங்கள் வரத்தான் செய்யும். நம்ம ராகு எதுகளை மட்டுமே வச்சு நம்ம பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு இடமாற்றம் இருக்குது. ஆனால் ராகு எது பயிற்சினால வெளிநாடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்ற இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வேலை செய்கிற இடத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகும்போது அதனுடைய தன்மைகள் கொஞ்சம் பணம் விஷயத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குது. சரி, வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் என்ன எப்படி இருக்குது? கடன் கட்ட முடியுமா? நிறைய கடன் வாங்கிட்டேன், இஎம்ஐ நிறையா இருக்குது, கட்ட முடியும்னா அழகாக கட்டிட முடியும். ஒரு இடத்த விற்று கூட கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரே செட்டில்மெண்ட் ஆகட்டும், நம்ம ஏன் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நல்ல பலனில் தான் இருக்குது. ஆனால் கடனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மிதுன ராசிக்காரவங்களுக்கு நோய் தாக்கம் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதே மாதிரி தலை சார்ந்த விஷயத்தில், முடி சார்ந்த விஷயத்துல எல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னவங்கள்லாம் இனி அந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, எல்லாமே குணமாகி நல்ல உடல் ஆரோக்கியத்தோட செல்வ செல்வாக்கோட இருக்க போகிறீங்க. அதில் எந்த குறைபாடுகளும் இல்லை. கலஸ்தர ஸ்தானத்துக்கு எப்படின்னா, கலஸ்தரம் இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவங்க வேலைக்கு போவாங்க. வெளிநாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வெளிநாடு போவாங்க. அதே மாதிரி சிறுதூர பயணங்கள் மூலம் அவர்கள் வெற்றி அடைவார்கள். இந்த பேருந்து நடத்துனர், அதே மாதிரி இந்த பஸ் ஓட்டுறவங்க, கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த உணவெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி வேலைக்கு போகணும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே முயற்சி பண்ணால் வெற்றிகள் கிடைக்கும். தபால் துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த குடும்பத்தினர் உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு வேலை கிடைக்கும். இப்போ மிதுன ராசி கணவன், அவங்களுக்கு மனைவி 10வது அப்போ படிச்சிருக்காங்கன்னா இப்போ நீங்கள் போஸ்ட் எக்ஸாம் எழுதுங்க, அந்த விஷயத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது படிப்பு கம்மியாக இருக்கவங்களுக்கு இப்போ வந்து பயணம் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. பஸ் கண்டக்டரு, டிரைவரு, இதுகளுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம், கட்டாயம் வேலை கிடைக்கும். Mithunam rasi பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆண் வந்து நீங்கள் வந்து பஸ்ஸுக்கு இந்த பஸ் ஓட்டுறது, கண்டக்டராக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அரசு சம்மந்தமான எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களா, விவோ, இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாருமே பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு அந்த மாதிரி நல்லா இருக்குது. சரி, ஆயில் சம்மந்தமான விஷயத்தில் என்ன, அடிக்கடி திடீர்னு பயமாக இருக்குங்க, அதே மாதிரி பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, இப்படி பயமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த பயத்தை விட்டு போட்டு நீங்கள் வாட்டில் ரிலாக்ஸ் ஆகிடலாம். ஏன்னாங்க, அதாவது மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் நம்புகிற மாதிரி எந்த பயமான வாழ்க்கையும் உங்களுக்கு இல்லை. நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை தான் இருக்குது. சிறு சிறு குழப்பந்தான் உங்களுக்கு இருக்குது. அந்த குழப்பத்தை நீங்கள் தீர்த்தீங்கன்னா போதுமானது. எந்த குழப்பமாக இருந்தாலும் அந்த குழப்பம் தீர்ந்து உங்களுக்கு இறை ஆற்றல் கிடைக்கும். ரொம்ப தூர பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க அந்த பயணத்தில் மாற்றம் ஏற்படும்.
வெளிநாடுக்கு நான் எல்லாத்தையும் தயார் பண்ணியிருக்கேன், இப்போ எனக்கு கிடைக்குமா அப்படின்னாக்கா கிடைக்கும், கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்கும், இப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர் திடீர்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி மாறி நடக்கும். நீங்கள் நினச்ச நேரத்தில் போக முடியாது, அவ்வளோதான். சரி, தந்தைக்கு உங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையை எதிர்த்து பேச வேணாம், விவாதங்கள் பண்ண வேணாம். மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்களுக்கு இப்போ அப்பா மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா அப்பா பார்க்குறதுக்கு போல் அம்மா பார்த்தா ரொம்ப விசேஷமாக திருமணம் நடக்கும். அப்பா பார்க்குறதுல நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும், அதனால் தடைகள் ஏற்படும். அதனால் பையனுக்கோ பொண்ணுக்கோ மிதுன ராசிக்காரங்க அப்பா வந்து பார்க்க வேணாம், அம்மா பொண்ணு பார்த்தா பையன் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு உடனே திருமணம் ஆகும். தொழிலில் வெளிநாடு சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க பெரிய வெற்றி அடைவாங்க. சிறுதூர, அதாவது சிறு வியாபாரிகள், சிறு தூரம் போய் பயணப்பட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி ஹோட்டல் வச்சுருக்கவங்களுக்கு வேறு விதம், கேட்ரிங் பண்ணுறவங்களுக்கு வேறு விதம். கேட்ரிங்கில் பெரிய வெற்றி இருக்குது. ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி போய் வேலைக்கு போகணும், அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா அந்த வேலையை வந்து நீங்கள் விட்டுட்டு பக்கத்தில் வேலைக்கு போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிது. சரி, மூத்த சகோதர சகோதரிகள் இவங்களுக்கும் லாபம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உங்களுக்கு அண்ணன் தங்கி, அண்ணன் அக்கா இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும். அத்தனை நன்மைகளும் உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் உழைக்காத ஒரு பணம் வேற வரும், திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, எப்படி இருக்குது அப்படி சேமிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் நிலம் வாங்கி சேமிக்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. அந்த நிலம் உங்கள் வீட்டுக்காரர் பேர்லேயோ கணவன் மனைவி பேர்லேயோ வாங்குவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ மொத்தத்தில் இந்த ராகு பயிற்சி எப்படி இருக்குன்னா ஒரு 55% நல்லா இருக்குது. இப்போ நம்ம கேது பயிற்சியை பார்த்துட்டு ரெண்டுக்கும் மொத்தத்தில் எவ்வளோ பலன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கேது பயிற்சி டாப் லிஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா Mithunam 1ஆம் இடம், சிம்மம் அது கடகம் 2ஆம் இடம், சிம்மம் 3ஆம் இடம். இந்த சிம்மத்துக்கு தான் இந்த கேது வர்றாரு. அப்போ எப்படி இருக்காருன்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றிகள் வந்து கேது மூலியமாக கிடைக்கும். விஜய வீரிய ஸ்தானம் சொல்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணங்கள் மேற்கொள்கிறது மூலமாக ரொம்ப சிறப்பான தன்மைகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் இருக்குது. கூட்டாளிகள் மூலம் நன்மையாக இருக்குது. ஆக மொத்தத்தில் நீங்கள் எடுத்த எல்லா காரியமும் நன்மை இருக்குது. பண விஷயத்தில் எப்படி இருக்குது? பணத்தை வாங்கி நீங்கள் ஏதாவது ஒரு கடன் வாங்கி முதலீடு பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல பலனில் தான் இருக்குது. அம்மாவோட சுகம், வீடு வண்டி வாங்கலாமா அப்படின்னு வாங்கினாக்கா இடம் வாங்கி போடலாம். அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கும், ஆனால் அது ஆப்ரேஷன் மூலம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத்திர பாக்கியம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. புத்திரர்களால் யோகம் அடையக்கூடிய ராசி மிதுன ராசி. இரண்டாவது புத்திரன், மூன்றாவது புத்திரன் அல்லது முதல் குழந்தை டெஸ்ட் டியூப் போகலாமா, எல்லா வகையான புத்திரனும் இந்த வருஷத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 5க்கு 11ஆம் இடத்துல கேது. அதனால் அனைத்துமே நல்லா இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமைகள் நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் பணவரவு உண்டு. தந்தை வழி ஆதாயம் உண்டு. தொழில் மூலம் பாக்கியம் உண்டு. தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஒரு தடுமாற்றத்துக்கு பின்னாடி தொழிலில் வெற்றி கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு எப்படி ராகுக்கு பலன் சொல்கிறோமோ அதே மாதிரி கேதுவாலும் மூத்த சகோதர சகோதரிகள் நல்லா இருக்காங்க. டெபாசிட் பண்ண முடியுமா? அப்பா இந்த வருஷம் உண்டியல் வாங்கி பணம் சேர்ப்பீங்க. அதே மாதிரி பேங்க்கில் வந்து இந்த டெபாசிட் இது கட்டி நம்ம ஒரு பாக்ஸ் வாங்குவோம் இல்லையா, இது வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பெரிய முதலீடில் உங்கள் பணத்தை மிச்சம் பண்ணி மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகளை இரண்டாவது தரத்தில் இந்த Mithunam rasi இருக்குது. கேது பகவானால் வந்து முழு நன்மையும், ராகு பகவானால் ஒரு சுமாரான அமைப்பையும் பெற்றிருக்காங்க. ராகுக்கு ஒரு 40 மார்க்கும் கேதுக்கு 100 மார்க்கும் உங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு கேது பயிற்சி.